திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் அகரமும் ஆகி பழமுதிர்ச்சோலை தல திருப்புகழ் தான்.
திருப்புகழ்
நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நம்ம இந்த பாடலை சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி. எழுத்துக்களுள் அகரம் முதலில் நிற்பது போல எப்பொருளுக்கும் முதன்மையாகி எல்லாவற்றிற்கும் தலைவனாகி எல்லோருக்கும் மேம்பட்டவனாகி யாவர்க்கும் உள்ள யான் என்னும் பொருளாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய்.
அகரம் முதலில்
பிரமன் என்னும் படைப்பவனாகி திருமால் என்னும் காப்பவனாகி சிவன் என்னும் அழிப்பவனாகி அம்மூவருக்கும் மேலான பொருளாகி இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இங்குள்ள பொருட்கள் யாவுமாகி எங்கெங்கும் உள்ள பொருட்களுமாகி இனிமை தரும் பொருளாகி வருபவனே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். இந்த பெரிய பூமியில் எளியவனாகிய இந்த அடியேனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். மகபதி ஆகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே.
யாகங்களுக்கு
யாகங்களுக்கு தலைவனாக விளங்கும் இந்திரன் காலாசுர பகைவன் மகிழ்ச்சியும் களிப்பும் அடையச் செய்யும் அழகிய வடிவம் கொண்டவனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர்காம உடையோனே. காட்டில் வசித்த வேடன் அந்திமான் செய்த பூஜையை மகிழ்வுடன் ஏற்ற கதிர்காமம் உன் பதியாக உடையவனே. ஜககணஜேகு தகுதிமி தோதி திமியன ஆடு மயிலோனே. அதே ஒளி என்ற ஜதிகளில் ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை
பழமொழி மலை மிசை
மலைமிசை மேவு பெருமாளே. லட்சுமிகரம் நிறைந்த பழமுதிர்ச்சோலை மலையின் மீது வீற்றிருக்கும் பெருமாளே.
துக்கம் பெருமாளே.
நேற்று தான் ஒருத்தவங்க பேசும்போது பழமுதிர்ச்சோலையை பற்றி அங்கே காய்க்கிற பழங்களுடைய டேஸ்ட்டை பற்றி சொன்னாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குமா ஒரு கொய்யா பழம், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குமா அந்த பழம். அதனால தான் அதுக்கு பழமுதிர்ச்சோலைன்னு பேர் அப்படின்னு அந்த ஊர்க்காரர் ஒருத்தர் வந்திருந்தார், சொன்னார். இன்றைக்கி நான் இந்த பாட்டு போட போகிறேன்னு எனக்கு தெரியாது, முருகர் எடுத்து கொடுத்தது. இப்போ வாங்க நம்ம இதில் பாடல் கொடுத்துருக்காரு பாருங்க. எழுத்துக்களுள் அகரம் முதலில் நிற்பது போல எப்பொருளுக்கும் முதன்மையாகி எல்லாவற்றிற்கும் தலைவனாகி எல்லோருக்கும் மேம்பட்டவனாகி யாவர்க்கும் உள்ள யான் என்னும் பொருளாகி பிரமன் என்னும் படைப்பவனாகி திருமால் என்னும் காப்பவனாகி சிவன் என்னும் அழிப்பவனாகி அம்மூவருக்கும் மேலான பொருளாகி இங்குள்ள பொருட்கள் யாவுமாகி எங்கெங்கும் உள்ள பொருட்களுமாகி இனிமை தரும் பொருளாகி வருபவனே. இந்த பெரிய பூமியில் எளியனும் எளியவனாகிய இந்த அடியேனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும்.
எளியவனாகி
எங்களை காத்து ரட்சிக்கணும் இந்த பூமியில், எங்களை பாருங்க. இந்த எல் இந்த எளியனும் வாழ, இந்த எளிமையானவனும் வாழணும், நீங்கள் தான் அதுக்கு அருள் புரியணும் அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காரு. அருமையான பாடல். இதுக்கு மேலே நம்ம சொல்லி அழுவுறதுக்கு ஒன்றும் இல்லை, இதுலேயே எல்லாம் இருக்குது. இப்போ வாங்க நம்ம பாட் பாட்டை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இதுக்கான சந்தம் தன தன தான தன தன தான தன தன தான தனதானா.
அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர்காமம் உடையோனே. சககணசேகு தகுதி மிதோதி திமியன ஆடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. மலைமிசை மேவு பெருமாளே. அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காம முடையோனே. சககணசேகு தகுதி மிதோதி திமிய நாடு மயிலோனே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலர்மிசை மேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. மலைமிசை மேவு பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.